குமரா சரணம் சரணம் என்று அண்டர்குழாம் துதிக்கும் அமராவதியில் பெருமாள் திருமுகம் ஆறு கண்ட தமராகி வைகும் தனியான ஞான தபோதனர்க்கு இங்கு யமராசன் விட்ட கடை ஏடு வந்து இனி என் செய்யுமே. குமரா சரணம் சரணம். குமரப்பெருமானே, முருகப்பெருமானே, உனது திருவடிகளே அடைக்கலம், சரணம் சரணம் என்று அண்டர்குழாம் துதிக்கும் அமராவதியில் முருகா குமரா சரணம் சரணம் என்று கூறியவாறு தேவர் குழுக்கள் துதி செய்கின்ற அமராவதி என்னும் தேவர் உலகில் பெருமாள் திருமுகம் ஆறு கண்ட தமராகி வைகும். அமராவதி என்னும் தேவர் உலகில் எழுந்தருளியுள்ள திருமுருகப் பெருமானின் மேன்மை பொருந்திய திருமுகங்கள் ஆறையும் தரிசித்து பக்தி தமராகி இனிது வாழ்கின்ற தனியான ஞான தபோதனருக்கு, இனிது வாழ்கின்ற ஒப்பற்ற ஞானம் வாய்க்கப்பெற்ற தவச் செல்வர்களுக்கு யமராசன் விட்ட கடை ஏடு வந்து இனி என் செய்யுமே. யமன் எழுதி அனுப்பும் இறுதிக்கால ஓலையானது இனி அவர்களை இனிமேல் என்ன செய்ய முடியும்? எதுவுமே செய்ய முடியாது. குமரப்பெருமானே, முருகப்பெருமானே, உன் திருவடிகளே சரணம் சரணம் என்று கூறும் தேவர்கள் துதி செய்கின்ற அமராவதி என்னும் தேவருலகில் எழுந்தருளியுள்ள திருமுருகப்பெருமானின் மேன்மை பொருந்திய திருமுகங்கள் ஆறையும் தரிசித்து பக்தி தமராகி இனிது வாழ்கின்ற ஒப்பற்ற ஞானம் வாய்க்கப்பெற்ற தவச் செல்வர்களுக்கு யமன் எழுதி அனுப்பும் இறுதிக்கால ஓலை எதுவுமே செய்ய முடியாது. எனவே நாமும் முருகப்பெருமானே குமரா உனது திருவடிகளே சரணம் சரணம் என்று திருமுகங்கள் ஆறையும் தரிசித்து பக்தி பரவசத்தில் திளைப்போமாக. குமரா சரணம் சரணம் என்று அண்டர் குழாம் துதிக்கும் அமராவதியில் பெருமாள் திருமுகம் ஆறு கண்ட தமராகி வைகும் தனியான ஞான தபோதனர்க்கிங்கு யமராசன் விட்ட கடை ஏடு வந்தினி என் செய்யுமே. யமராசன் விட்ட கடை ஏடு வந்தினி என் செய்யுமே. குமரா சரணம் சரணம் என்று அண்டர் குழாம் துதிக்கும் அமராவதியில் பெருமாள் திருமுகம் ஆறு கண்ட தமராகி வைகும் தனியான ஞானதபோதனர்க்கிங்கு யமராசன் விட்ட கடையேடு வந்தினி என் செய்யுமே. யமராசன் விட்ட கடையேடு வந்தினி என் செய்யுமே.